Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். இன்னைக்கு தூத்துக்குடியிலேருந்து உமா பாலசுப்ரமணியன் அந்த சாய்ராமுக்கு சாய்பாபா செய்த அற்புதங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சாய்ராம், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம். இப்போ நம்ம எல்லாருமே அவங்களுக்கு பாபா செய்த அற்புதங்களை நம்ம கேட்கலாம்.
ஓம் சாய்ராம். சாய்ராம், நான் உமா பேசுகிறேன். பாபா வந்து எப்படி என்னோடய சன்னோட ஜாப் விஷயத்துக்கு வந்து எப்படி ஒரு நிறையா மிராக்கிள்ஸ் பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்காங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். என்னோடய சன் வந்து எம்பிஏ ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருந்தான். அப்போ கேம்பஸில் வந்து நிறையா ஒரு நாலஞ்சு கம்பெனிஸ் வந்து அது சரியாக கிளிக் ஆகாமல் தட்டி தட்டி போயிட்டே இருந்தது. ஸோ பாபா கிட்டே நான் எப்பயுமே பிரார்த்தனை பண்ணிட்டு பாபா தான் எல்லாம் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கிற லைஃப்பை தான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். சரி, எல்லாமே பாபா பாதத்தில் போட்டு போட்டு போட்டுட்டு பாபா பார்த்துப்பார் அப்படிங்கிற ஒரு இதோட டிசம்பர் மந்த் வந்து நானும் என்னோடய சன்னும் ஷிரடியில் போயிட்டு பாபாவோட பாதத்தில் ரெஸ்யூம் வச்சுட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் என்னோடய சன்னும் ஷிரடி போயிருந்தோம். அப்போ பாபாவை எல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு சமாதி மந்திரில் வந்து பாபாவோட சமாதியிலையும் பாபாவோட பாதத்துலேயும் அவரோட ரெஸ்யூம் வச்சுட்டு பாபாவோட ஆசீர்வாதம் வா வாங்கிட்டு வாங்கிட்டு வந் வரலாங்கிறதுக்காக வச்சோம். அந்த ப்ரீஸ்ட்டும் வச்சு கொடுத்தார். வச்சு கொடுத்துட்டு அது பக்கத்துலேயே எங்கள் பக்கத்துலேயே அந்த செக்யூரிட்டி கார்டு இருந்தார். நாங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில் சமாதி மந்திரம் விட்டு வெளில வந்து ஷிரடி போயிருக்கோம் எல்லாருக்கும் தெரியும். அது பக்கத்தில் படி இறங்கி ஒரு திண்ணை மாதிரி இருக்கும். ஸோ எங்கள் பக்கத்தில் இருந்த செக்யூரிட்டி கார்டு அந்த திண்ணையில் உட்காந்துட்டு இருந்தார் எங்களை தாண்டி. அப்போ இன்னொருத்தர்கிட்ட மராட்டியில் பேசினார். எங்களை பார்த்த உடனே ஜாடை காமிச்சார், இரு இருங்கிற மாதிரி ஜாடை காமிச்சார். சரி, நாங்கள் இருந்தோம். அந்த மராட்டி அந்த ஃபேமிலி போனதுக்கப்புறம் என்கிட்ட ஜாடை காமிச்சு பாபாவோட சமாதி மந்திரில் இருக்கிற அந்த செவுத்துல வந்து கை வச்சு தலையை சாய்ச்சி என்ன கோரிக்கையோ பிரார்த்தனை பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். நானும் அவர் சொன்ன மாதிரி பண்ணேன். அப்போ என்கிட்ட கேட்டார், உங்கள் பேட்டாவா அப்படின்னு கேட்டார். ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் வந்து தன்னோட பேக்கெட்லேருந்து பாபாவோட சமாதியில் வச்ச பிரசாதம்னு சொல்லிட்டு லட்டு எடுத்து கையில் கொடுத்தாரு. என் பையனோட கையில் லட்டு கொடுத்து அவரோட பையன் நல்லா அருமையாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கையால் அந்த ஜாடை காமிச்சார். கையால் எப்படி சமிங்கை பண்ணுவார் அந்த மாதிரி நல்லா அருமையாக வருவான் அப்படிங்கிற மாதிரி ஜாடை காமிச்சு ஜாடை காமிச்சார். ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல குட் சிக்னல். பாபா வந்து நல்ல ஒரு அனுகிரகம். அதாவது ரெஸ்யூம் சமாதி மந்திரில் வச்சு வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே பாபா லட்டு கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதுனால பா இதை பற்றி கவலைப்பட வேண்டாம், பாபா பார்த்துப்பார் அப்படின்னு நாங்கள் வந்து கிளம்பி வந்தோம். ஸோ ஷிரடி போயிட்டு வித்தின் டென் டேஸில் வந்து என்னோடய பையனுக்கு இந்தியன் ஆயில் அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனியில் வந்து பாபா வந்து ஜாப் வந்து அமைச்சு கொடுத்தார். இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி எப்படி எப்படின்னு அந்த சக்ஸஸ் பண்ணிகிட்டே வந்தார் வந்து ஷிரடிக்கு போயிட்டு. ஸோ இது எப்படி இதை ப்ராசஸிங் ஆரம்பித்து எல்லாம் முடியறதுக்கு வந்து எப்படியும் ஒரு த்ரீ டு த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆச்சு. ஸோ அது வரைக்கும் நான் எப்படி பாபா ஒரு ஒரு ஸ்டெப்பாக எனக்கு நகர்த்தின்னு வந்திருந்தார், எல்லாமே பாசிட்டிவ்ஸாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணார். ஸோ அதுக்கு நான் என்ன பூஜை பண்ணினேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ப உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் பூஜை என்னென்னு கேட்டால் அஞ்சு விளக்கு பூஜை அப்படின்னு வந்து ஒரு பூஜை வந்து சொல்லுவாங்க. வந்து இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை வந்து. இது வந்து என்னென்னு கேட்டால் பாபாவுக்கு வந்து ஒரு தட்டில் அஞ்சு விளக்கு அஞ்சு நாளைக்கு விடாமல் ஏற்றணும். டைமிங் மட்டும் ஒரு நாளைக்கு என்ன டைம் வைப்போம், ஸோ அந்த ஃபைவ் டேஸும் அதே டைமை வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுதான் அதோட இது. ஸோ அஞ்சு விளக்கு ஏற்றிட்டு பாபாவுக்கு வந்து ஆர்த்தி காட்டணும், அது ரொம்ப முக்கியம். ஆரத்தி காட்டு ஆரத்தி பாட்டு பாடிகிட்டே நான் கா ஆரத்தி காட்டுவேன். அந்த ஆரத்தி பாட்டு என்னன்னு கேட்டால், மாதவட்கரால் பாபாவுக்கு வந்து ஆரத்தி சாய் பாபா சௌக்கிய தாத்தார ஜீவா அப்படிங்கிற வந்து ஆரத்தி பாட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆரத்தி காமிக்கணும் பாபாவுக்கு. காமிச்சிட்டு ஸ்தவன் மஞ்சரி ப பாராயணம் படிச்சுட்டு ஒரே ஒரு ஃப்ரூட்டை பாபாவுக்கு நைவேத்தியம் பண்ணணும். இது அஞ்சு நாளைக்கு பண்ணணும். ஸோ இது ஏன் அந்த ஆரத்தி பாட்டு அப்படின்னு கேட்டோன்னா, இது ஏன் இதுனா, இது பாபாவாலேயே என்னன்னு கேட்டால் சச்சரித்தம் படித்தவா எல்லாருக்குமே தெரியும். பாபா வந்து மைனா தாயியோட பிரசவத்துக்காக ராம்கீர் புவா அவாக்கிட்ட வந்து இந்த ஆரத்தி பாட்டை ஷியாமா மூலியமாக கைப்பட எழுத சொல்லி ராம்கீர் புவாட்ட கொடுத்து நானா சாந்தோர்கருக்கு கொடுக்க சொல்லுவார். அப்படின்னா இதோட இதை வந்து இந்த ஆரத்தியோட எம்ஃபசிஸை பாபா எப்படி சொல் பாபாவே எம்ஃபசிஸ் பண்ணி இந்த ஆரத்தி சொல்லியிருக்காருன்னா அப்போ இதுலேருந்து இதோட பவர் வந்து நமக்கு நன்னாவே தெரியும். ஸோ பாபாவுக்கு ஆரத்தினாலே ரொம்ப பிடிக்கும். பாபா இருக்கிற காலத்துலேருந்தே இந்த ஆரத்தி வழிபாடை வந்து பாபா வந்து தொடங்கி வச்சிருக்கார். ஸோ எப்பயுமே மகான்களுக்கு ஞானிகளுக்கு அப்படிலாம் நம்ம காட்டுற குரு சேவை என்னென்னா இந்த ஆரத்தி காட்டுறது. ஸோ ஆரத்தி காட்டுறதுல பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பாபாவுக்கு விளக்கேற்றுறதுனாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏன் வந்து இந்த அஞ்சு விளக்கு அப்படின்னா, அஞ்சுங்கிறது பஞ்சபூத தத்துவத்தை வந்து சொல்கிறது. ஸோ அந்த பஞ்சபூதமே பாபா தான். அந்த பஞ்சபூதத்தையும் கட்டுப்படுத்துறதும் பாபா தான். பாபா தன்னோட குரு மந்திரமாக தானே தன்னுடைய தானே தன்னோட வாக்கால் சொன்ன மந்திரம் வந்து ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய், இதையே பஞ்சபூதத்தோட இதை தான் சொல்கிறார் பாபா. ஸோ அதனால இந்த அஞ்சு விளக்கு பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. இந்த அஞ்சு விளக்கு இந்த அஞ்சு நாள் ஏற்றி அஞ்சாவது நாள் வந்து என்ன கோரிக்கை வச்சிருக்காளோ அது இம்மி நைன்டி நைன் பர்சன்ட் அது வந்து நிறைவேறிடும். அப்படி one one percent two percent அப்படிங்கிறது வந்து வித்தின் இன்னொரு அடுத்த வித்தின் ஃபியூ டேஸில் வந்து கட்டாயம் நிறைவே தப்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது வந்து எந்த கோரிக்கை வச்சாலும், அப்படி இல்லைன்னா அந்த என்ன கோரிக்கை வச்சாலோ அதோட டெவலப்மெண்ட்ஸாவது இந்த அஞ்சு நாளோட எண்ணில் தெரியும். இது வந்து என்னோட அனுபவத்தில் நான் கண்ட உண்மை. இது பல பேர் சொல்லி அவங்க அனுபவிச்சு அதுக்கப்புறம் தான் நானே இதை வந்து பண்ண ஆரம்பித்தேன். இது என்னோட அனுபவத்தில் பிரத்யக்ஷமாக நான் கண்ட உண்மை. ஸோ இது எனக்கு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஒரு அஞ்சஞ்சு செட்டாவது நான் ஏற்றினேன். ஒரு ஒரு செட்டு ஒரு ஒரு செட்டோட எண்டில் வந்து இந்த ஜாபை பற்றியான டெவலப்மெண்ட்ஸு, அதை பற்றியான ஒரு குட் நியூஸு, இல்லை அதை பற்றியான ஒரு தகவல், இப்படி ஒரு ஒரு அஞ்சு விளக்கு பூஜையோட எண்டுலேயும் பாபா வந்து ஃபர்தராக டெவலப்மெண்ட்ஸ் காமிச்சு, பட் ஏதாவது ஒரு குட் நியூஸ் பாபா கொடுத்துட்டே இருப்பார். ஸோ என்ன நான் வந்து என்ன ஒரு கேட்டுக்கிறேன்னா, யார் எந்த கோரிக்கையை வச்சிங்கனாலும் இந்த அஞ்சு விளக்கு பூஜையை பண்ணி பாருங்கள், இது அனுபவத்தில் பாபா நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இந்த ஆரத்தி வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு. ஸோ இது இந்த மாதிரி ஒரு யா அதாவது ஒரு சில விஷயத்தில் டிலே ஆனால் கூட அதுவுமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பாபா வந்து டிலே பண்ணுவார். ஸோ இது அந்த டிலே வந்து வித்தின் ஃபியூ டேஸில் அதுவுமே வந்து சரி பண்ணி கொடுத்துருவார் வந்து அந்த டிலேக்கான காரணம். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய பையனுக்கு ஒரு ஒரு விஷயத்துலையும் ஆரம்பித்து கொடுத்து இப்போ வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்து என்னோடய பையன் வந்து இப்போ ஜாப் ஜாயின் பண்ண போகிறான் வந்து. ஸோ இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் டிலே ஆச்சுன்னா கூட எனக்கு என்ன ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கைனா, ஷிரடி போயிட்டு வித்தின் டென் டேஸில் பாபா அமைச்சு கொடுத்த ஜாபுங்கிறதால இது நிச்சயம் பாபா சக்ஸஸ் பண்ணி தான் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக பொறுமையோடு நம்ம வெயிட் பண்ணால், ஏன்னா பாபா கேட்குறதே என்னன்னு கேட்டால் ஸ்ரத்தா சபூரி தான். ஸ்ரத்தா சபூரிங்கிறது நம்பி, ஏன்னா நான் பாபாவுக்கு தெரியும், Baba God has no is our own timing. நமக்கு எந்த நேரத்தில் எது கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். நம்ம வேணுங்கிறது ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கை. பொறுமைங்கிறது வந்து சாதாரணமாக நடக்குமா நடக்காதா பாபா பண்ணுவார் அப்படி கிடையாது. நம்பிக்கையோடு கூடிய பொறுமை. பாபா நிச்சயம் பண்ணுவார். பாபா கிட்ட நம்ம போட்டாச்சுன்னா பாபா பார்த்துப்பார் அப்படின்னு அசைக்க முடியாத ஒரு ஃபெய்த் இருக்கிறச்ச அது நிச்சயம் நமக்கு நடத்தி கொடுப்பார். ஸோ இந்த பூஜைங்கிறது என்னோடய அனுபவத்தில் கண்ட உண்மை. யார் யார் என்னென்ன கோரிக்கை வச்சுருந்தீங்களோ கட்டாயம் இதை பூஜையை பண்ணி பாருங்க. ஏன் அதை நடக்காத ஒரு இதுவே கிடையாது இந்த ஃபைவ் டேஸோட எண்டில் வந்து. ஸோ எந்த கோரிக்கை கொடுத்தாலும் நிறைவேற்றுவார். ஸோ எனக்கு இதான் கிடைச்ச இந்த ஒரு அனுகிரகம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். எனக்கு கிடைச்ச இந்த இந்த அஞ்சு விளக்கு பூஜையால் இருக்கிற மகிமை எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் வந்து. ஸோ இந்த பிரார்த்தனை நிச்சயம் இந்த அஞ்சு விளக்கு பூஜை பண்ணி பாருங்கள். ஸ்தவன மஞ்சரி பாபாவோட புகழை பாடக்கூடிய மிகப்பெரிய பொக்கிஷம். இதுவும் பாபா இருக்கிற காலத்துலேருந்தே தாஸ்கனு மகாராஜால பாபாவால் என்டார்ஸ் பண்ணி அதோட இது பாபா முன்னாடியே அதை பாராயணம் பண்ணி பாபா அதை காதால் கேட்டு அதை கை வச்சு என்டார்ஸ் பண்ணியிருக்காருன்னா அப்பயும் அதோட பவர் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதை மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் நம்ம பாபாவை இறுக்கி பிடிச்சிட்டோன்னா, அவரோட பாதத்தை இறுக்கி பிடிச்சிட்டோன்னா அப்புறம் நமக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. பாபா நம்ம லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் எப்படிலாம் நம்ம லைஃப் மாறுங்கிறது பாபாவோட டிவோட்டிஸ் ஒருத்தர் ஒருத்தருக்கும் அனுபவத்தில் தெரிஞ்ச உண்மையாக இருக்கும். அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒருத்தர் ஒருத்தரும் அனுபவிச்சிருப்பீங்க. ஸ்வீட்டுங்கிறத சொல்கிறத விட சாப்பிட்டு பார்க்குறச்சு தான். ஸோ பாபாவோட ஒரு அந்த ஸ்வீட்னஸை வந்து ஒருத்தர் ஒருத்தரும் சாப்பிட்டு பார்த்து அனுபவித்து பார்த்தவங்களுக்கு அதோட இது தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம அன்கண்டிஷனலாக பாபா பாதத்தை இறுக்கி பிடிச்சிருந்தோன்னா அப்புறம் நம்ம எதை பற்றினுமே நம்ம பய நமக்கு கவலை இருக்காது, பயம் இருக்காது. ஏன்னா நம் நம்மளோட லைஃபு இன்னொருத்தர் வந்து எடுத்து நடத்திட்டு இருக்க ஒரு ஒரு மாபெரும் சக்தி நம்மளை வழி நடத்தின்னு போகிறதுனா அப்புறம் நமக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. அப்போ இப்போ பாபாவை நம்பியாச்சுன்னா நமக்கு வந்து வாழ்க்கையில் பிரச்சனையே வராதானா அப்படி கிடையாது, வரும். ஆனால் அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியம், அது தன்னம்பிக்கை, எப்படி அதை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்மளோட ஒரு சக்தி இருக்குது, அது நமக்கு துணையாக இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் நம்ம கையை பிடிச்சிட்டு இருக்கும்போது நமக்கு எப்படி ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும் எதிர்கொள்கிறதுக்கு. அப்படி ஒரு மகா மகா சக்தி பாபா. ஸோ அதனால் இந்த இந்த பூஜை வந்து ஒரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பூஜை. யார் யார் எந்தெந்த கோரிக்கை வச்சுருக்காலோ இதை நீங்கள் பண்ணி பாருங்கள், நிச்சயம் பாபா சக்ஸஸ் பண்ணி கொடுப்பாருங்கிறது கொடுப்பார், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை அப்படின்னு சொல்லி எனக்கு நடந்த இதை வந்து ஷேர் பண்ணிக்கணுங்கிறதுக்கு நான் உங்ககிட்ட உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் சாய்ராம்.